சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரண்டு நாட்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தி வருகிறார். நேற்று காலை, மதியம் என இரு வேளைகளில் மாவட்ட செயலாளர்களது ஆலோசனை நடத்தியுள்ள நிலையில் இன்றும் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் இருந்து மதியம் ஒரு மணி அளவில், அதனைத் தொடர்ந்து நான்கு மணியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணி அளவில் வரை ஒட்டுமொத்தமாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். ஆனால் நேற்றே சில மாவட்ட செயலாளர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவித்து அங்கிருந்து சென்று விட்டார்கள். இன்றைக்கும் பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள், குறிப்பாக தென் மாவட்ட செயலாளர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லாமல் நீங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் உங்களுக்கு பின்னால் அதிமுகவின் தொண்டர்கள் வரமாட்டார்கள் என்பதை ஆதாரத்துடன் தெரிவித்து விட்டார்கள். மாவட்ட கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தற்பொழுது நேரடியாகவே எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி அடைவதற்கு வழி என்ன என்ற ஒரே ஒரு கேள்விற்கு பதில் அதிமுகவில் ஓபிஎஸ் இணைய வேண்டும். அது சாத்தியமா என்று கேட்டால் தற்பொழுது அதுவும் சாத்தியம் கிடையாது. ஏனென்றால் அம்மா, எம்ஜிஆர், திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிவிட்டார். அதற்கான பணிகளிலும் ஆயத்தமாக இறங்கிவிட்டார். இனி அதிமுகவின் தொண்டர்களை தனது கட்சியில் இணைப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் ஓபிஎஸ் அவர்கள் செய்வதால் எடப்பாடி பழனிசாமி பெயரளவிற்குத்தான் பொதுச் செயலாளராக இருக்கிறார். ஆனால் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் அவருக்கு பின்னால் பெரும் கூட்டம் வராது. இதை வைத்து ஆளும் கட்சியினர்கள் அரசியல் செய்ய கூடும். அதிமுகவை நம்பி கூட்டணி வைத்த பாஜகவிற்கும் இது மிகப்பெரிய ஒரு தோல்வி பயத்தை ஏற்படுத்தும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் அதிமுகவிற்கு பொற்காலமாக அமைய வேண்டும் என்றால் அதிமுகவின் தொண்டர்கள் மனதில் என்ன இருக்கிறது, அவர்களது செயல்பாடுகள் என்ன, கட்சிக்காக அயராது உழைத்தவர்களிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காமல் சுயநலமாக எடப்பாடி செயல்பட்டதுதான் தற்பொழுது எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடிந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக உருவாகும் என்றும் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் நேற்று பேசியிருப்பதும், இன்று இருபத்தி நான்கு மாவட்ட செயலாளர்களில் ஏழு மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்ளவில்லை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.